மாணவ செல்வங்களுக்கு SMC Maths சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கடந்த வீடியோவின் தொடர்ச்சியாக, அதாவது கல்வி அமைச்சில் 2024-25 முன்னோடி பரீட்சையாக வெளியிடப்பட்ட வினாத்தாள் ஒன்றின் பகுதி 1 பி பகுதியின் இரண்டாவது வினாவுக்கு எவ்வாறு இலகுவாக விடையளிக்கலாம் என்பதனை இன்றைய தினம் இந்த வீடியோ மூலமாக கற்றுக்கொள்வோம். பக்கம் ஒன்றின் நீளம் 14 மீட்டராக உள்ள சதுர வடிவ நிலப்பரப்பொன்றின் நிலற்றி காட்டப்பட்டுள்ள அரைவட்ட பகுதியில் சிவப்பு நிற ரோஜா செடிகளும் மீதி பகுதியில் வெள்ளை நிற ரோஜா செடிகளும் நடப்பட்டுள்ளன. சிவப்பு நிற ரோசா செடிகள் நடப்பட்ட பகுதியின் ஆரியை காண்க. இதில் பக்கம் ஒன்று நீளம் 14 மீட்டர் என்று சொல்லப்பட்டிருக்கு பிள்ளைகள். ஆகவே இதில் அரைவட்டம் ஒன்று கீறப்பட்டிருக்கு. அப்போ 14 அரைவாசி 6. அப்போ 6 வந்து என்னவா இருக்க போகுதுன்னா 7 மீட்டராக இருக்கு. அப்போ 7 மீட்டர்னு நாங்கள் அதில் குறிப்போம். 7 மீட்டர்னு குறிச்சிங்கன்னா அதுக்கு ஒரு புள்ளி வரும். அடுத்து ரெண்டாவது வினா, அப்பகுதியின் பரப்பளவை காண சொல்லி கேட்டிருக்கு. அப்போ அரைவட்ட பகுதியின் பரப்பு காணணும். அரை பையார் வர்க்கம் ஒன்று போடுவோம். அரை தர பையுக்கு பதிலாக 7 22, 6 வந்து 7 மீட்டர்னு கண்டிருக்கோம். ஆகவே 7 தர 7 என்று எழுதுவோம். இனி இந்த 2ஆல் 22 சுருக்கினா 11, 7ஆல் 7 சுருக்கலாம். இனி 11 7ஆல் பெருக்கினீங்கன்னா 77 மீட்டர் வர்க்கம். அப்போ நாங்கள் 6 கண்டதுக்கு ஒரு புள்ளியும், இந்த பையார் அரை பையார் வர்க்கத்தில் பிரதியிட்டத்துக்கு ஒரு புள்ளியும், 77 மீட்டர் வர்க்கம் கண்டதுக்கு ஒரு புள்ளியுமாக 2 புள்ளிகள் கிடைக்கும். ரெண்டாவது பிரிவு வினாவுக்கு முதலாவது பிரிவுக்கு ஒரு புள்ளி கிடைக்கும். அப்போ நாங்கள் இப்போ 2 பிரிவு வினாக்களுக்கு விடியளிக்க 3 புள்ளி பெறக்கூடிய மாதிரி இருக்கு புள்ளிகள். இனி மூன்றாவது வினா பார்ப்போம். ரோசா செடி நடப்பட்டுள்ள பகுதியில் ஒவ்வொரு எல்லை வழியாகவும் வேலி அமைக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு அமைக்கப்பட்ட வேலியின் நீளத்தை காண்க. இப்போ அரைவட்ட வில்லின் நீளம் காணணும். இந்த சதுரத்தின் 4 பக்க நீளத்தையும் கூட்டணும். ஏனென்றா எல்லா எல்லையிலும் வேலி அமைக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? 14 தர 4 சக அரை தர 2 பையார், அரை தர 2 பையுக்கு 7 22 தர 6 வந்து 7 மீட்டர். இனி ரெண்டையும் ரெண்டையும் சுருக்கலாம். இந்த ஏழையும் ஏழையும் சுருக்குவோம். ஆகவே அந்த வில் வழியாக அமைக்கக்கூடிய வேலி இந்த நீளம் வந்து 22 மீட்டர். நீ 14 4ஆல் பெருக்குவோம். 14 4ஆல் பெருக்கினீங்கன்னா 16 ஒரு மிச்சம் 56. அவை 56ஓட 22 கூட்டணும். கூட்டுனீங்கன்னா 78 மீட்டராக இருக்கு. அப்போ ரோஜா செடி நடப்பட்டுள்ள பகுதிகளில் ஒவ்வொரு எல்லை வழியாகவும் அமைக்கப்பட்டுள்ள வேலியின் மொத்த நீளம் வந்து கூட இருக்குமெண்டா பிள்ளைகள் 78 மீட்டராக இருக்கு. சரியா? நம்ம அடுத்த வினா பார்ப்போம். சிவப்பு நிற ரோசா செடிகள் நடப்பட்டுள்ள பகுதி செவ்வக வடிவமாகுமாறு. இப்போ சிவப்பு நிற ரோசா செடி வந்து அரைவட்ட வடிவமாக அமைக்கப்பட்டிருக்கு. அது செவ்வக வடிவமாகுமாறு வெள்ளை நிற ரோசா செடிகள் நடப்பட்டுள்ள 21 மீட்டர் பகுதியில் இருந்து வெள்ளை நிற ரோசா செடிகள் நீக்கப்பட்டு அப்பகுதி சிவப்பு நிற ரோசா செடிகள் நடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டது. அவ்வாறு சிவப்பு நிற ரோசா செடிகள் நட தீர்மானிக்கப்பட்ட முழு நிலப்பரப்பையும் உருவில் அளவுகள் வரைந்து காட்ட சொல்லியிருக்கு. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இந்த வெள்ளை நிற ரோசாலேருந்து 21 மீட்டர் பரப்பளவு உள்ள பகுதி அகற்றப்பட்டு அதுக்குள்ளேயும் சிவப்பு நிற ரோசா செடி நடப்படுது. சிவப்பு நிற ரோசா செடி வந்து அரைவட்ட வடிவத்தில் இருந்து என்ன செவ்வக வடிவமாக மாற்றப்படுது. இப்போ சிவப்பு நிற ரோசா நடப்பட்ட அந்த அரைவட்ட பகுதியின் பரப்பு 77 மீட்டர் வரைக்கும் ஒன்று பார்த்துருக்கிறோம். அதோட நாங்கள் 21 கூட்டுவோம். கூட்டினோம்னா 98 மீட்டர் வர்க்கமாக இருக்க போது. இப்போ இது செவ்வக வடிவம்னா இதில் பாருங்க, இதில் ஒரு பக்க நீளம் 14 தர நான் அகலத்தை ஏஎக்ஸ் எழுதியிருக்கிறேன். இப்போ 14 தர ஏஎக்ஸ் 7 98, 14 வகுத்தோம்னா ஏஎக்ஸ் வந்து 7 மீட்டராக இருக்க போதும். அப்போ நாங்கள் அந்த அளவை அந்த படத்தில் குறிப்போம். குறித்து போட்டு காட்டினோம்னு சொன்னால் இதுக்குரிய புள்ளிகளை பெறக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ நாங்கள் முதல்ல இந்த எல்லை வழியே வேலி அமைக்கிறோம்னா வேலியின் மொத்த நீளம் காண்றதுக்கு நாங்கள் கணிச்சோம்னு சொன்னால் அந்த தொடர்பு எழுதுறதுக்கு 2 புள்ளிகளையும் விட 78 மீட்டர் கண்டா ஒரு புள்ளியும் 3 புள்ளிகளை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் இதுக்குள்ள வந்து அந்த 14 தர அகலம் சமன் அந்த 77 21 மீட்டர் கூட்டி ஒரு புள்ளியும் எங்களுக்கு 7 மீட்டர் கண்டா ஒரு புள்ளியும் கிடைக்கும். அதை உரிய இடத்துல நாங்கள் குறித்து காட்டினோம்னா ஒரு புள்ளி கிடைக்க போதும். சரி புள்ளி. ரைட். இனி அடுத்த வினா போவோம். அடுத்த வினா, மேலே உள்ள மாற்றத்தினால் வேலியினை மறுசீரமைக்கும் போது குறையும் வேலியின் நீளத்தை காண்க. அப்போ அந்த வில் வடிவமாக இருக்கிற வேலி தான் என்ன வரப்போகுதுன்றால் நேர்கோடாக வரப்போகுது. அப்போ வில்லின் நீளம் நாங்கள் கண்டிருக்கிற அரைவட்ட வில்லின் நீளம் 22 மீட்டர். இப்போ எங்களுக்கு வேலியின் அந்த நீளம் வந்த விட 14 மீட்டராக இருக்குது. அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், அந்த 22 மீட்டர்லேருந்து 14 மீட்டரை கழிச்சோம்னு சொன்னால் 12ல் 4 கழிச்சிங்கன்னா 8 மீட்டர் என்னவா இருக்க போகுதுன்னா குறையிறதாக இருக்கும். அப்போ இதுக்கு ஒரு புள்ளியுமாக மொத்தமாக 10 புள்ளிகளை பெறக்கூடிய மாதிரி இருக்கும். சரிதான புள்ளி? அப்போ சுற்றுலா பரப்பளவு தொடர்பான வினாக்கள் வழமையாக வினாத்தாள் 1 பி பகுதியில் வந்துருக்கு. அதுக்கு முழுமையாக விடையளிக்கிற சந்தர்ப்பத்தில் 10 புள்ளிகளை பெறக்கூடிய இருக்கும். எனவே இந்த வீடியோ முழுமையாக பார்த்து நீங்கள் பயன்பெறுவது மட்டுமின்றி உங்களது நண்பர்களும் பயன்பெறுவதற்கு அதிகம் பகிர்ந்து உதவுங்கள். புதிதாக இணையும் அன்பார்ந்த மாணவ செல்வங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து நீங்களும் அதிகம் பகிர்ந்து உதவுங்கள். இம்முறை காப்போதா சாதாரண பரீட்சையில் அதிதிறமை சித்திகளை பெற்றுக்கொள்ள இறையாசி வேண்டி உங்களை வாழ்த்துவதுடன் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களது வணக்கம் கூறி விடைபெற்றுச் செல்லும் உங்கள் ஆசிரியர் கே Selva. நன்றி, வணக்கம்.